அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம், எண் எண்பத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஆறு மூன்று இருபது இருபத்தி நான்கு. செயல்பாட்டு அருள்வாழ்வு. சபையின் நிலையை பற்றியும் அது ஒருபோதும் அழிந்து போகாது என்று கடவுள் அவருக்கு வெளிப்படுத்தியதும். பிரான்சிஸின் சபை எப்போதும் அசைக்க முடியாத அடித்தளம் கொண்டதாக இருக்கும் என்று கடவுள் தம்முடைய வெளிப்படுத்துதலால் உறுதி செய்ததால் பிரான்சிஸ் மிகவும் ஆறுதல் அடைந்தார். சபையை விட்டு விலகும் சகோதரர்களின் எண்ணிக்கை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களால் எவ்வித சந்தேகமுமின்றி சரி செய்யப்படும் என்று அவருக்கு வாக்களிக்கப்பட்டது. ஒரு முறை சில தீய எடுத்துக்காட்டுகளை குறித்து மிகவும் கலக்கமுற்று ஜெபத்தில் தஞ்சம் புகுந்தார். அப்போது அவர் ஆண்டவரால் கடிந்து கொள்ளப்பட்டார். சின்ன சிறிய மனிதனே, ஏன் கலக்கமுறுகிறாய்? நானே எனது சபையின் மேலான பாதுகாவலர் என்று எளிதாக நீ மறந்து விடுவதற்காகவா நான் உன்னை அதற்கு மேய்ப்பனாக நியமித்தேன்? காரணம், மற்றவருக்காக நான் உன்னில் செயலாற்றுவதை உன்னை பின்பற்றுவோர் கண்டு பாவிப்பார்கள் என்பதற்காகவே சாமானியனான உன்னிடம் என் சபையை நான் ஒப்படைத்துள்ளேன். நானே அழைத்தேன், நானே அதனை காப்பேன், நானே அதனை மேய்ப்பேன். இழந்து போனவர்களுக்கு பதிலாக மற்றவர்களை எழச் செய்வேன். அவர்கள் இன்னும் பிறவாதிருந்தால் அவர்களை நானே பிறக்க செய்வேன். எனவே வீணாக கலக்கமுறாமல் உன்னை மீட்பிற்காக கடினப்பட்டு உழைப்பாயாக. சபை வெறும் மூன்று நபர்களை மட்டுமே கொண்டிருந்தாலும் எனது அருள் அது ஒருபோதும் அசைவுறாது. அது முதல் பிரான்சிஸ் நற்பண்புகள் நிறைந்து ஒருவர் இருந்தால் போதும். எவ்வாறு ஒரு சிறிய ஒளிக்கீற்று அடர்ந்த இருளை மறைய செய்யுமோ அவ்வாறே குறைவுபட்ட பெரும் திரளானவர்களையும் அவர் வென்றிடுவார் என்று சொல்ல ஆரம்பித்தார். இதிலிருந்து அசிசியாரின் அர்த்தமிகு வாழ்வு. ஒரு கெட்டவர் இன்னொரு கெட்டவர் இவர்களுக்கு ஒரே வழி. ஒரு கெட்டவர் இன்னொரு நல்லவர் இவர்களுக்கு இரண்டு வழி. நல்லவர் இன்னொரு நல்லவர் இவர்களுக்கு மூன்று வழி. இது ஒரு புதிர். இதனை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒத்தையடி பாதையை வயல்களுக்கிடையே இருக்கும் வரப்பை நினைத்து கொள்ளுங்கள். அந்த ஒத்தையடி பாதையின் ஒரு முனையில் ஒரு கெட்டவர் தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார். இன்னொரு முறை முனையில் ஒரு கெட்டவர் நடக்க ஆரம்பிக்கிறார். இரு இருவருமே நான் தான் பெரிய ஆள் என்ற ஆணவத்தோடு நடந்து வருகின்றனர். ஒரு புள்ளியில் சந்தித்து முட்டி மோதி கொள்கின்றனர். இருவருமே வழியை விட்டு தடுமாறி கீழே விழுந்து விடுகின்றனர். பாதை அப்படியே இருக்கிறது. இரண்டு கெட்டவர்களுக்கு ஒரே வழி. அப்படியே ஒரு கெட்டவர் ஒரு முனையிலும் இன்னொரு முனையில் நல்லவரும் பயணத்தை ஆரம்பிக்கின்றனர். கெட்டவர் அதே போன்று ஆணவத்தோடு சுயநலத்தோடு அந்த ஒத்தையடி பாதையிலே பயணிக்கிறார். ஆனால் நல்லவரோ பெரிய மனதுடன் அவர் வந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி ஏற்கனவே உள்ள ஒத்தையடி பாதைக்கு வலதுபுறத்திலே இன்னொரு பாதையை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு நல்லவர் ஒரு கெட்டவர் இவர்களுக்கு இரண்டு வழி. ஒரு நல்லவர் ஒரு முனையிலும் இன்னொரு முனையில் இன்னொரு நல்லவரும் பாயன் பயணத்தை ஆரம்பிக்கின்றனர். இருவருமே பெருந்தன்மையுடன் ஆணவம் அகவ அகம்பாவம் சிறிதுமின்றி விட்டு கொடுத்து புதிய பாதையில் நடக்கின்றனர், பயணிக்கின்றனர், படைக்கின்றனர். ஒருவர் ஏற்கனவே உள்ள பாதைக்கு வலப்புறத்திலே ஒரு பாதையை உருவாக்குகிறார். இன்னொருவர் இடதுபுறத்திலே இன்னொரு பாதையை உருவாக்குகிறார். ஏற்கனவே ஒரு பாதை இருக்கிறது. ஒரு நல்லவர் இன்னொரு நல்லவர், இவர்களுக்கு மூன்று வழி. கடவுள் அவருடைய பாதை, இயேசு அவருடைய மகன் அவருடைய பாதை இணைந்தானது. இது மூன்று வழிகள் அல்ல. இயேசுவின் ஒரே வழி தந்தைக்கு இட்டுச் செல்லும் வழி. இவ்வழி உண்மை, இவ்வழி நிலைத்த வழி, இவ்வழியே வாழ்வு தரும் வழி. புரிந்து கொள்வோம், நாளை அறிவோம்.